இமானுவேல் சேகரனுக்கு வந்து நாங்கள் ஆர்டிஐயில் கேட்டேன் இல்லைன்னு, அவருடைய பிறப்பும் இறப்பும் ஒன்றுதே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நிறுவட்டும். ஐயா முத்துராமலிங்கத்தோட பிறப்பும் இறப்பும் ஒன்றா நிறுவுங்க. ரெண்டாவது, மரத்தின் வயிற்றில் பிறந்து இஸ்லாமியரோட பா மார்பில் பால் கொடுத்தவர் நாங்கள். சரி, அதுவும் வந்து ஏஆர் பெருமாள் அவர்கள் முடிசூடா மன்னனும் முத்துராமலிங்க தேவரும் என்ற நூலில் வந்து அப்படி ஒரு வார்த்தையே இல்லைங்கிறாரு. புரிஞ்சுங்களா? அவரோட இமானுவேல் சேகரனுடைய கொலை வழக்கு அவர் மேலே அவ்வளோ அவதூறு வழக்குகள் சொல்லப்பட்டிருக்கு. அது பூரா இல்லைன்னு நிறுவ சொல்லுங்க. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தோல்வியை தழுவாத தலைவர் நாங்கள், அதுக்கும் சான்றுகள் கொடுக்கப்பட்டுச்சு.
ம், ம்,
சரி, தேசிய தலைவர் என்று சொல்லப்பட்டது இல்லை, அவர் ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர், கருணாநிதி அவர்கள் மறவர் குல பெருந்தலைவன் அவர் சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கும் சான்று கொடுத்தோம்.
ம்.
ஐஎன்ஏவுக்கு ஆள் அனுப்பப்பட்டது நாங்கள். ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு அவர் உள்ள இருக்கிறார். ஐயா முத்துராமலிங்க தேவர் எந்த சிறையில் இருந்தார் அப்படிங்கிறது அது வேறு இருக்கட்டும். நாற்பத்தஞ்சில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இறந்தாரா தலைமுறை வானாருங்கிறது யாருக்கும் தெரியாது, அது முடிஞ்சு போன கதை.
ம்.
நாற்பத்தி ஆறில் வந்து முதுகுளத்தூர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா முத்துராமலிங்க தேவர். அப்போ நேதாஜிக்கு வந்து துரோகம் பண்ணாரா? முப்பத்தி ரெண்டு கிராமம் கொடுத்தது அப்போ அது உண்மைதானா?
ம். ம்.
இந்த ஐயா நவமணி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அன்னைக்கு எல்லோ லோட்டஸில் பேசும்போது சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எம்ஜிஆர் அவர்கள் வந்து யார் வந்து முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளைக்கு நிலங்கள் கொடுத்துன்னு வரும்பொழுது தவசி குடும்பமும் தன்னாசி குடும்பனுடைய பேர் இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னா, எங்க வில்லங்கம் போடும்பொழுது இன்னும் நூறு வருஷம் கழிச்சு போடும்போது அந்த பேர் வரத்தான் செய்யும்.
ம்.
சொத்து அவங்ககிட்ட இருக்கா? வயசான காலத்தில் அவருக்கு ஏன் அவ்வளோ தடுமாற்றம், அவ்வளவு தயக்கம், அவ்வளோ உளம்பல எதுக்கு? உண்மையை சொல்லணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்த ஐயா இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்படுறாருன்னா காமராஜர் தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படிங்கிறது. காமராஜர் அவர்கள் கொலைக்கு காரணம் என்றால் இவருக்கு முத்துராமலிங்க தேவர் வந்து ஐயா இமானுவேல் சேகரன் ப படுகொலையில் விடுதலை அடையப்படுறார். இமானுவேல் சேகரனை வஞ்சதெல்லாம் உண்மைதான், அதற்காக கொலை செய்திருக்க மாட்டார். முத்தவங்கெல்லாம் வந்து குற்றவாளியாக வந்து தண்டிக்கப்படுறாங்க. அதை ஏன் மேல்முறையீட்டுக்கு ஐயா காமராஜர் அவர்கள் எடுத்துட்டு போல?
ஆனா மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு அப்பீலுக்கு போச்சுன்னு சொல்றாங்களே.
அதை சான்று காட்ட சொல்லுங்க, அவங்கள சான்றுகளை காட்ட சொல்லுங்க.
ம்.
முத்துராமலிங்க தேவரை காப்பாத்துறது ஐயா கா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்.
உச்ச நீதிமன்றத்துக்கு தான் எடுத்துட்டு போகலையே ஒழிய கீழ் நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனாங்கன்னு சொல்றாங்க.
ஏன் முதல்வர் எடுத்துட்டு போக முடியாதா?
ம்.
உச்ச நீதிமன்றம் போக முடியாதா? சொல்லுங்க பாப்பா நீங்க.
ம், ம்.
இதெல்லாம் முழுக்க முழுக்க தவறுங்க. இது முழுக்க முழுக்க
ரெண்டாவது, அது அது ஒரு கொலை வழக்கு, முக்கியமான கொலை வழக்கு, விசாரணைக்கு வர்றதுக்கே பல வருஷங்கள் ஆயிருக்கும். ஆனா காமராஜர் தான் அவசரப்படுத்தினாரு, விசாரணையை முடுக்கி விட்டாரு அப்படிலாம் சொல்றாங்களே.
காமராஜர் அவரை பழி வாங்கணும்னா இந்த கொலை வழக்கிலே அவர் தண்டனை ஆகிருக்கலாம். அவருடைய அரசு தானே, அவருடைய அரசு தாங்க நடந்துச்சு.
ம், ம். ம், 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 ம்.
என்ன நாள் நடக்கலாமே, என்ன நாள் நடக்கலாம், நடந்துருச்சு.
இல்ல, நீ-, நீதிமன்றம் தானே விசாரிக்க முடியும். அது எப்படி ஒரு மாநில அரசுக்கு அந்த பவர் இருக்குன்னு சொல்றீங்க?
அதான் மேலே கொண்டு போகலாம்ல, மேல்முறையீடு கொண்டு போகலாம்ல.
ம்.
மேல்முறையீடு போச்சுன்னா வந்து ஐயா நவமணி அவர்களை சான்றை காட்ட சொல்லுங்க. மேல்முறையீடு போச்சு, இந்தா பாருங்க காமராஜெல்லாம் கொண்டு போயிருக்குன்னு காட்ட சொல்லுங்க.
ம்.
அதை முதல்லங்க சான்றுகள் இல்லாமல் பேசுறதே நிறுத்தணும்.
தமிழ் தேசியவாதிகள் அ, தமிழர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அகச்சிக்கல்னு சொல்லிட்டு முதல்ல தமிழ் சாதிகள்னு சொன்னீங்க.
ம் ம்
அ, தமிழ் சாதிகள்னு கு-, சில குறிப்பிட்ட சாதிகளை அவங்க தமிழர்கள் கிடையாது அப்படின்னீங்க. அ, இப்ப நீங்கெல்லாம் தொடர்ந்து மல்லரும் மறவரும் ஒற்றுமையா இருக்கணும்னு பேசுனீங்க. ஆனா இப்ப தமிழ் குடிகளுக்குள்ளேயே ஒரு மோதல் போக்கை பார்க்க முடியுது. இது ஒரு முரண்பாடா இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் முரண் நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது.
இப்போ தமிழர் மீட்பு களம் கையில் எடுத்த அந்த மல்லர் மறவர் ஒற்றுமை இன்னும் வருங்காலம் கூட யார் எடுப்பாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவ்வளோ விடயங்களை பேசியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஐயா இமானுவேல் சேகரன் படுகொலைக்கு பிறகு வந்து இந்த சமூகம் இன்னைக்கு வந்து தெற்கே தேய்கிறது வடக்கே வாழ்கிறதுங்கிறான். இன்னைக்கு ஒரு சின்ன நிறுவனம் ஒரு தொழிற்சாலை வைக்கணும்னா கூட தென் மாவட்டங்களில் யாரும் வர்றதில்லை. புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
இப்போ யார் யார் வெட்டுவான்னு தெரியாது, எப்போ நிறுவனங்கள் தீப்பிடிச்சி எரியும்னு தெரியாது. அப்போ முதலீடு பண்ணுறதுக்கே முதலாளிகள் தயங்கி நிற்கிறதுக்கு காரணம் இது போன்ற சாதிய கொலைகள், சாதிய கலவரங்கள்.
ம்.
அடுத்த தலைமுறைக்கு இதை நகர்த்தக்கூடாது என்ற ஒற்றை நோக்கோடு தான் நம்ம மல்லர் மறவர்கள் ஒற்றுமை பேசி வந்தோம் பேசி வந்தோம். அதே நேரத்தில் சென்ற ஆண்டு இதே செப்டம்பர் மாதம் வந்து திருமாவளவன் அவருடைய விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினுடைய வன்னியரசு அவர்கள் தொடர்ந்து பதிவு பண்ணுவார்.
ம். ம்.
அண்ணன் சீமான் அவர்களை வெட்டுப்பட்டவனுக்கும் போகிற வெட்டப்பட்டவனுக்கும் போகிறவன். அப்போ முத்துராமலிங்க தேவர் கொலகாரங்கிறார் அவர், இமானுவேல் சேகரன் கொல்லப்பட்டவருங்கிறார். ஒருத்தனுக்கு போ, ரெண்டு பக்கம் ஏன் ஜால்ரா அடிக்க அப்படிங்கிறது அவருடைய கருத்து. அவர் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி அண்ணன் திருமாவளவன் வந்து பரமக்குடி வரார், வரக்கூடாதுன்னு அந்த இடத்துல வந்து பேசும்பொழுது என்ன பேசுவீங்க நீங்கள்? இமானுவேல் சேகரன் முத்துராமலிங்க தேவர் கொல்லப்பட்டாரும்பாங்க. மறுபடியும் இன்னொரு தலைமுறைக்கு அதை கடத்தக்கூடாது, வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சிறை சென்றேன். நான் சிறை சென்றேன். அப்போ எங்கெல்லாம் வந்து ஐயா இமானுவேல் சேகரனுடைய கொலையை பேசுகிறாங்களோ அங்கெல்லாம் இடைமறிச்சு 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 பேசு. அப்போல்லாம் அந்த தலைவர்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னைக்கு பேசுகிற தலைவர்கள்னு பூரா வந்து செந்தில் மலர் கைது பண்ணுறேன், பிடிக்கிறேன், அடிக்கிறேங்கிறாங்கல்ல, இவங்க பூரா வந்து எல்லாமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதே நேரத்தில் அவர் ஐயா இமானுவேல் சேகரன், எனக்கு உள்ளங்கையில் ரத்தம் இருக்கு, உடல் முழுவதும் காயம், நான் பட்டேன், என்னை காலம் காலமாக ஒடுக்கியவன் வந்து தன்னை உணர்ந்து என்னோட நட்பு கரம் நீட்டினாத்தே வந்து தமிழ் தேசியம் சாத்தியமாகுமே. அதே அதிகார தோரணையில் வந்து உட்காந்து மறுபடியும் என்னை ஒடுக்கி இந்த இடத்துல திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து நான் அதிகாரம் பண்ணுவேன், ஆட்சி செலுத்துவேன்னா அதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இமானுவேல் சேகரனும் சென்ற ஆண்டு முருகன்ஜி ஒருத்தர் உசிலம்பட்டியில் இருக்கார், அவர் வந்து இமானுவேல் சேகரன் முத்துராமலிங்க தேவர் கால் தூசிக்கு போடுவானா சொன்னது. இப்போ செந்தில் மல்லரை கைது பண்ண இத்தனை பேர் ஆடுறாங்கல்ல, முருகன்ஜியை எத்தனை பேர் கண்டிச்சிங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். முருகன்ஜி எத்தனை பேர் கண்டிச்சிங்க? ஐயா நாங்கள் இமானுவேல் சேகரன் நினைவேந்தலுக்கு அவரை கூப்பிட்டோமா, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் சொல்லணும், பிடிச்சா வாங்கலைன்னா இருங்க, அமைதியாக இருங்க. இதே இது பிஎம்டி மீடியா ஒரு மீடியா ஒன்று இருக்குது, எசக்கிரா சார்,
இல்ல, இசக்கி ராஜா சொல்றாரு, நான் வந்து இமானுவேல் சேகரனை தான் சொன்னேன், நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
யாரை சொன்னீங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
அந்த ஊர்ல யார் இறந்தாலுமே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுவாங்க, யார் வெட்டுப்பட்டு செத்தாலும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுவாங்க.
அதாவது முத்துராமலிங்க தேவர் மன்னர், அவருக்கு போடலாம். அப்போ வெட்டுப்பத்து சித்தவனுக்கு போடுறான்னா அந்த இடத்துல யார் இருக்கா? ஒரு பக்கம் பசும்பொண்ணு, ஒரு பக்கம் பரமக்குடிங்க. பரமக்குடிக்கும் பசும்பொண்ணுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு மாவட்டம். இன்னைக்கு பேசிட்டோங்கிறதுக்காக உன் தலைவன் அவதூறு வருதுங்கிறதுக்காக புரண்டு புரண்டு பேசக்கூடாது, புரண்டு புரண்டு பேசக்கூடாது.
நான் அப்படி பேசலன்னு சொல்றாரு அவரு.
அதுதான் சொல்கிறல்ல, புரண்டு புரண்டு அது பேசக்கூடாது, அது தப்பு. அது இன்னைக்கு பேசலைன்னா அது வந்து உண்மையாயிருமா?
இவங்கெல்லாம் வந்துங்க முழுக்க முழுக்கங்க முழுக்க
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்றாரு.
சொன்னது அவர் இமானுவேல் சேகரனத்தை, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு அவர்களுடைய தலைவர்களுடைய பிம்பங்கள் உடைய போய் தொடர்ந்து சான்றுகள் வெளியே வரும் பொழுது அவங்க சமூகத்தினுடைய நெருக்கடி, அதனால மாற்றா வந்து அவர் ஒரு அறிக்கையை விடுறாரு, அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
ஆ இதே நேரத்தில் வந்துங்க அவங்க வந்து சமூகத்தை தொடர்ந்து ஒரு இயக்கம், பள்ளர்களுக்கு பத்து கேள்வி, அஞ்சு கேள்வி, பதினஞ்சு கேள்வி, அவர்கள் வந்து உழவராக இருந்தானா வீரனாக இருந்தானா, அவங்களுக்கு உழைமை சொல் இருந்துச்சு, அடிமை அப்படின்னு எல்லா விஷயங்களும் அண்ணன் திருமாறன் சீட்லேருந்து எல்லார்ட்டையும் நான் பேசுகிறேன்.
ம்ஹ்ம்.
அவங்கள நிப்பாட்ட சொல்லுங்கள், பிரச்சனை பெருசாகுது, மேலே வந்து பல சிக்கல் வரும். திராவிடம் என்ற அதிகாரத்தில் இருப்பது என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே நிறைவேற்றினாங்க.
ம்.
ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு அந்த கட்டளை இடப்பட்டது. ஆப்பநாடு மறவர் சங்கம் அவங்கள மாதிரி ஆட்களை ஏவி விட்டுச்சு. இதாங்க உண்மை.
ம். இல்ல அந்த சங்கத்துடைய தலைவரே வந்து வழக்கு தொடுத்ததுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்ல. அது என்கிட்ட கேட்காம யாரோ ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னு அந்த தலைவரே சொல்றாரு.
அது வாபஸ் வாங்கியிருக்கலாம்ல, வாபஸ் வாங்க. நானும் ஒரு என்னங்க இப்போ தனிநபர் நீங்களும் நானும் வழக்கு தொடுறது வேற, அது வேறங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
ஒரு சங்கம் அதோட லெட்ரு பேடில் கொடுக்குதுங்க, லெட்ரு பேடில் கொடுக்கு.
இல்ல தலைமையே என எனக்கு தெரியாம குடுத்துட்டாங்கன்னு சொல்றாரு.
அது எப்படிங்க ஒரு லெட்ரு பேடில் கொடுக்குறது? ஒரு ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு மேலே நீடித்து இருக்கக்கூடிய சங்கம் வந்து அதை எப்படிங்க சொல்ல முடியும்?
ம்.
இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது இது ஏற்றுக்கொள்கிற சாராம் சாராம்சம் இருக்கா?
ம்ஹ்ம்.
யோசி
இப்ப தமிழக அரசு கொள்கை முடிவுன்னு சொல்லி ஒரு விளக்கம் குடுத்துட்டாங்க.
இல்லை, அது நிற்காது.
மணிமண்டபம்.
அவங்களோட என்னன்னா இன்னொரு விஷயம் வந்து நம்ம ஒரு தர்க்கத்தை, அதாவது வந்து ஒரு வாதம் வைக்கும் பொழுது என்ன எதிர்வாதம் வரும்னு அவங்களுக்கு தெரியலை.
ம். ம்.
அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களாங்கிறது புரியலை.
ம். ம்.
இமானுவேல் சேகரன் சுதந்திர போராட்ட வீரர் இல்லை, மக்களுடைய பொதுப்பணம் நீங்கள் எதுக்கு அவருக்கு கொடுக்கணும்? இரண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பூஜை செலவெல்லாம் எதுக்கு? அவங்க பல மாதிரி வந்து கேள்விகளை வச்சு வைக்கிறாங்க.
இல்ல இப்போ உச்சநீதிமன்றத்துல ஒரு தனிநபர் தானே வழக்கு போட்டுருக்காரு.
இல்லை, தனிநபர்லாம் கிடையாது, அவங்க சங்கத்தை வழக்கு தொடுத்துருக்கு.
இல்ல அத நீங்க எப்படி சொல்ல முடியும்? ஒரு தனிநபர் தானே வழக்கு தொடுத்திருக்காரு. பொதுநல வழக்கா போட்டிருக்காரு.
ஆப்பநாடு மறவர் சங்கம் தானே போட்டிருக்கு.
இல்ல இப்ப உச்சநீதிமன்றத்துல கேட்கிறேன்.
இல்லை இல்லை, அவங்க இன்னும் போடுவாங்க.
ம்.
நான் சொன்னது ஆப்பநாடு அந்த பிரச்சனைகள் இன்னும் நாளைக்கு வேற வேற சங்கங்கள் வரலாம், தனிநபர் போடலாம், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். ம்ஹ்ம்.
மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது ஆப்பநாடு மறவர் சங்கம். சங்கத்தின் அடிப்படையில் போல, தனிநபர் போகலை.
ம்.
இருக்கு நம்மள்ட்ட சான்று இருக்கு, உங்களுக்கு போட்டு வரேன் நான், சான்று இருக்கு.
ம்ஹ்ம். ம்.
முதல்லங்க ஒரு தலைவனை பிடிக்கல அப்படின்னா விலகி போயிடணும், யாரும் கொண்டாட வேண்டாம், குறை சொல்லாமல் இருக்கணும்ல, அவதூற பரப்பாமல் இருக்கணும்ல.
ம்ஹ்ம்.
ம் இந்த இளைய தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இன்னைக்கு?
ரெண்டாவது ஆர்டிஐல தகவல் போட்டு கேட்டோம்.
ம்
அவரு ஆர்மிலலாம் கிடையாது அப்படிலாம் சொல்றாங்களே.
அவர் ஆர்மியில இல்லை, இருக்கட்டும். இன்னைக்கு கடவுளை யாரும் பார்க்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இமானுவேல் சேகரன் என்ற ஒரு தனிநபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அது உண்மையா அது இல்லையா? அது உண்மை தானே. ஒரு ஆள் கொல்லப்பட்டார், அது உண்மை. அப்போ அவரை கடவுளாக பார்த்துட்டு போவோமே, உங்களுக்கு எதுக்கு?
ம்ஹ்ம்.
இன்னைக்கு அவர் இமானுவேல் சேகரன் வந்து அவர் நாங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டோம், அவங்க இல்லைங்கிறாங்க. அப்போ ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு நம்ம வச்ச தரவுகளுக்கு அவங்களால பதில் கொடுக்க முடிஞ்சா? அது கொடுக்க சொல்லுங்க, நாங்கள் பதில் கொடுக்குறோம், கொடுக்க சொல்லுங்க.
ம்ஹ்ம்.
செந்தில் மல்லர் அவர்கள் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசிட்டாருங்கிறாங்க. என்ன பேசினாரு?
ம். இல்ல அவரு அவர் இமானுவேல் சேகரனையும் தான் கீழ்த்தரமா பேசியிருக்காருன்னு சொல்றாங்க.
செந்தில் மல்லர் செஞ்ச தப்பு எம்மா, அவர் செஞ்ச ஒரு தப்பு, பிஎம்டி மீடியா ஒருமையில் பேசுனது அவர் செஞ்ச தப்பு, செந்தில் மல்லர் செஞ்ச தப்பு அது ஒன்றுதான். புரிஞ்சுட்டீங்களா? அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து முதுகுளத்தூர் கலவரம் என்ற நூலில் வந்து தினகரன் மறவரால் எழுதப்பட்டது, மறவரால் எழுதப்பட்டது அந்த நூல். அந்த நூலில் வந்து யார் முத்துராமலிங்க தேவர், யார் கொண்டையங்கோட்டை மறவர்கள் என்பது யாருங்கிறது வரலாறு அவர் எழுதியிருக்கிறார். அதை தவிர்த்து அதற்கு முன்பு சேதுபதி செப்பேடு, சேதுபதி வரலாறு, சேதுபதி மெய்கீர்த்தி, அந்த மக்கள் யார், அவர்களுடைய வரலாறு, எங்கிருந்து பாண்டிய நாட்டுகள் வந்தார்கள், மூன்றாம் குலோத்துங்க சா சோழன் காலத்தில் வரப்பட்ட மக்கள், துகவூர் கூற்றத்து குலோத்துங்க நல்லூர் என்ற அலைகுடி மக்கள் முதன் முதலில் ஊரை உருவாக்கி அவர்கள் தான் அந்த இடத்துல வர்றாங்க. பிறகு செஞ்சி ப செஞ்சி படையெடுப்பு, தஞ்சை படையெடுப்பு, மதுரை படையெடுப்பு, கயத்தார் வெட்டும்பெருமாள் பாண்டியனை கொண்டையங்கோட்டை மறவர்கள் கொன்றார்கள் என்று தரவுகள் அவங்க தான் எழுதி வச்சிருக்காங்க எல்லாமே. இதை வச்சிருக்கணும் செந்தில் மல்லர். இதை வைக்காம பிடிச்சிட்டு பிஎம்டி மீடியாவை திட்டுறேன்னு திட்டு தான் எனக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்கு. தரவுகளை கருத்தியல் அடிப்படையில் நம்ம வைக்கணுங்க. இப்போ அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, இமானுவேல் சேகரனுக்கு வந்து நாங்கள் ஆர்டிஐயில் கேட்டேன் இல்லைன்னு, அவருடைய பிறப்பும் இறப்பும் ஒன்றுதே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நிறுவட்டும். ஐயா முத்துராமலிங்கத்தோட பிறப்பும் இறப்பும் ஒன்றா நிறுவுங்க. ரெண்டாவது, மரத்தின் வயிற்றில் பிறந்து இஸ்லாமியரோட பா மார்பில் பால் கொடுத்தவர் நாங்கள். சரி, அதுவும் வந்து ஏஆர் பெருமாள் அவர்கள் முடிசூடா மன்னனும் முத்துராமலிங்க தேவம் தேவரும் என்ற நூலில் வந்து அப்படி ஒரு வார்த்தையே இல்லைங்கிறாரு. புரிஞ்சுங்களா? அவரோட இமானுவேல் சேகரனுடைய கொலை வழக்கு அவர் மேலே அவ்வளோ அவதூறு வழக்குகள் சொல்லப்பட்டிருக்கு. அது பூரா இல்லைன்னு நிறுவ சொல்லுங்க. மூன்றாவதாக வந்து பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து தோல்வியை தழுவாத தலைவர் நாங்கள், அதுக்கும் சான்றுகள் கொடுக்கப்பட்டுச்சு. சரி, தேசிய தலைவர் என்று சொல்லப்பட்டது. இல்லை, அவர் ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர், கருணாநிதி அவர்கள் மறவர் குல பெருந்தலைவன் அவர் சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கும் சான்று கொடுத்தோம். ஐஎன்ஏவுக்கு ஆள் அனுப்பப்பட்டது நாங்கள். ஐஎன்ஏ அதாவது வந்து இப்போ இந்திய பார்வர்டு பிளாக் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது நல்லா புரிஞ்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அந்த ஆரம்பி நாற்பத்தி இல்லை இல்லை சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் பார்வர்டு பிளாக் கட்சி ஆரம்பிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஐஎன்ஏ ஆரம்பிக்கப்படுது. ஐஎன்ஏ பார்வர்டு பிளாக் கட்சி வந்து தடை செய்ய வந்து ஐஎன்ஏவாக மாறுது நாற்பத்தி ரெண்டில். நல்லா புரிஞ்சுக்கணும். நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி
இல்ல, ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ்ல ஒரு அங்கமா தான் இருக்கிறாங்க.
அவங்க மிதவாதி, அவர் தீவிரவாதி.
ம், ம்.
அவர் வந்து வெளியிலே வெளியே வெளியேறுகிறார். வழக்கு சம்மந்தப்பட்ட வந்து பர்மா, சிங்கப்பூர், மலேசியா பகுதிக்கு வெளியேறுகிறார்.
ம். ம்.
அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ எதனால் அந்த விஷயத்தை சொல்கிறோம்னா, நாற்ப இது நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு அவர் உள்ளே இருக்கிறார்.
ம்.
ஐயா முத்துராமலிங்க தேவர் எந்த சிறையில் இருந்தார் அப்படிங்கிறது அது வேறு இருக்கட்டும். நாற்பத்தஞ்சில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இறந்தாரா தலைமுறை வானாருங்கிறது யாருக்கும் தெரியாது.
ம்.
அது முடிஞ்சு போன கதை. நாற்பத்தி ஆறில் வந்து முதுகுளத்தூர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா முத்துராமலிங்க தேவர். அப்போ நேதாஜிக்கு வந்து துரோகம் பண்ணாரா?
சொல்லுங்க பார்ப்போம். நேதாஜிக்கு துரோகம் பண்ணாரா?
ம்.
அப்படி இருக்கும் பொழுது ஐஎன்ஏவுக்கு ஆள் அனுப்புனாங்கிறது வந்து சமகாலத்தில் ஒரு தலைவனுக்கு அவருடைய சிறப்பு எவ்வளவோ இருக்கும், அதெல்லாம் பேசட்டும்.
ம். ம்.
ஐயா முத்துராமலிங்கத்தோட சிறப்புகளை பேசட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். இல்ல, கமலஹாசனே படத்துல வச்சிருக்காரு. வெற்றிவேல், வீரவேல்னு இங்க இருந்து போனாங்க அப்படின்னு.
எங்க திரைப்படத்தில் கட்டமைக்கப்பட்டதான்ங்க இன்னைக்கு இவ்வளோ சிக்கல்ல இருக்கு பூராமே. முப்பத்தி ரெண்டு கிராமம் கொடுத்தது அப்போ அது உண்மைதானா?
ம்.
இந்த ஐயா நவமணி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
அன்னைக்கு எல்லோ லோட்டஸில் பேசும்பொழுது சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எம்ஜிஆர் அவர்கள் வந்து யார் வந்து முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளைக்கு நிலங்கள் கொடுத்ததுன்னு வரும்பொழுது தவசி குடும்பமும் தன்னாசி குடும்பனுடைய பேர் இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னா, எங்க வில்லங்கம் போடும் பொழுது இன்னும் நூறு வருஷம் கழிச்சு போடும்பொழுது அந்த பேர் வரத்தையும் செய்யும்.
ம்.
சொத்து அவங்ககிட்ட இருக்கா? வயசான காலத்தில் அவருக்கு ஏன் அவ்வளோ தடுமாற்றம், அவ்வளவு தயக்கம், அவ்வளோ உளம்பல எதுக்கு? உண்மையை சொல்லணுங்க, உண்மையை சொல்லணும். முப்பத்தி ரெண்டு சதுரடியை காட்டணும் தானே நம்ம பேசுகிறோம். ஒரு சதுரடி அவருடைய மரபுகள் நம்மகிட்ட தொடர்புல இருக்காங்க.
ம்.
நான் இதே இடத்துல உட்காந்து பேச சொல்லட்டுமா? எதுவுமே எங்கள்கிட்ட இல்லைன்னு.
ம். ம். ம்.
இது தப்புங்க, இது தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் வந்த ஐயா இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்படுறாருன்னா காமராஜர் தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படிங்கிறது. காமராஜர் அவர்கள் கொலைக்கு காரணம் என்றால் இவருக்கு முத்துராமலிங்க தேவர் வந்து ஐயா இமானுவேல் சேகரன் ப படுகொலையில் விடுதலை அடையப்படுறாரு. இமானுவேல் சேகரனை வஞ்சதெல்லாம் உண்மைதான், அதற்காக கொலை செய்திருக்க மாட்டார். முத்தவங்கெல்லாம் வந்து குற்றவாளியாக வந்து தண்டிக்கப்படுறாங்க. அதை ஏன் மேல்முறையீட்டுக்கு ஐயா காமராஜர் அவர்கள் எடுத்துட்டு போல?
ஆனா மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அ, தமிழக அரசு அப்பீலுக்கு போச்சுன்னு சொல்றாங்களே.
அதை சான்று காட்ட சொல்லுங்க, அவங்கள சான்றுகளை காட்ட சொல்லுங்க.
ம். ம்.
முத்துராமலிங்க தேவரை காப்பாத்துனது ஐயா கா கர்ம வீரர் காமராஜர் அவருங்க.
உச்ச நீதிமன்றத்துக்கு தான் எடுத்துட்டு போகலையே ஒழிய, கீழ் நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனாங்கன்னு சொல்றாங்க.
ஏன் முதல்வர் எடுத்துட்டு போக முடியாதா?
ம்.
உச்சநீதிமன்றம் போக முடியாதா? சொல்லுங்க பாப்போம் நீங்க.
ம். ம்.
இதெல்லாம் முழுக்க முழுக்க தவறுங்க. இது முழுக்க முழுக்க
ரெண்டாவது அது அது ஒரு கொலை வழக்கு, முக்கியமான கொலை வழக்கு. விசாரணைக்கு வர்றதுக்கே பல வருஷங்கள் ஆயிருக்கும். ஆனா காமராஜர் தான் அவசரப்படுத்தினாரு, விசாரணையை முடுக்கி விட்டாரு அப்படிலாம் சொல்றாங்களே.
காமராஜர் அவரை பழி வாங்கணும்னா இந்த கொலை வழக்கிலே அவர் தண்டனை ஆகியிருக்கலாம். அவருடைய அரசு தானே, அவருடைய அரசு தாங்க நடந்துச்சு.
ம், ம். ம், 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 ம்.
என்னன்னாலும் நடக்கலாமே, என்னன்னாலும் நடக்கலாம்.
இல்ல, நீ நீதிமன்றம் தானே விசாரிக்க முடியும்.
நடந்துருச்சு,
அது எப்படி ஒரு மாநில அரசுக்கு அந்த பவர் இருக்குன்னு சொல்றீங்க?
அதான் மேலே கொண்டு போகலாம்ல, மேல்முறையீடு கொண்டு போகலாம்ல.
ம்.
மேல்முறையீடு போச்சுன்னா வந்து ஐயா நவமணி அவர்களை சான்றை காட்ட சொல்லுங்க. மேல்முறையீடு போச்சு, இந்தா பாருங்க காமராஜெல்லாம் கொண்டு போயிருக்குன்னு காட்ட சொல்லுங்க.
ம்.
அதை முதல்லங்க சான்றுகள் இல்லாமல் பேசுறதே நிறுத்தணும்.
ம்.